ஒரு முறை கைலாயத்துல ஈசன் பஞ்சாட்சரத்துடைய மகிமையும் திருநீற்றின் மகிமையும், எதற்காக எல்லாரும் திருநீர் அணியணும், அந்த பஸ்மத்திற்கு என்ன விசேஷம்? பஸ்மம்னாக்கா அவர் வந்து சுடுகாட்டு சாம்பலை பூசிக்கலாம், ஆனா நாம சுடுகாட்டு சாம்பல் பூசுறது இல்ல. இதுக்குன்னு பசுஞ்சாணத்துல அவங்க நிழல்ல காய வச்சு அப்படி ஏதோ பண்ணி ஒரு புடம் போட்டு அந்த திருநீர் எடுப்பாங்க சலிச்சு. அந்த திருநீற்று மகிமையை பத்தி பேசிட்டே இருக்கிறாராம். ஆஹ் இப்படியே எல்லாத்தையும் பார்வதி இப்படியா அப்படியா அப்படியான்னு கேட்டுட்டே இருந்தவங்க அங்க பார்த்தாங்க. அங்க என்ன ஆச்சுன்னா ஒரு அழகான மயில் தோகை விரிச்சு ஆடுறத பார்த்து, ஐயோ எவ்வளவு அழகா இருக்கு அந்த மயில்னுட்டு அந்த மயிலையே பார்த்துட்டு இருந்தாங்க. அப்ப சிவன், தேவி நான் உங்ககிட்ட இப்ப என்ன சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்ட பொழுது, என் என்னமோ சொன்னீங்க, எனக்கு அங்க கவனம் போயிடுச்சு. அது எப்படி பேசுகிறவன் நான், என்கிட்ட நீ கேட்காம அந்த மயிலை பார்த்து நீ என்னன்னு பாக்குற, அதனால நீ மயிலாவே போ அப்படின்ன உடனே அதே நேரத்துல சாப விமோசனம்னு சொல்றார். நீ ஒரு தலத்திற்கு போ, அங்க புன்னை காடுகள் இருக்கும், புன்னை மரம், இந்த புன்னை மர காடுகள்லாம் இருக்கிற இடத்துல போய் நீ தபஸ் பண்ணு, எனக்கு எப்பொழுது திருவுள்ளம் கொள்கிறேனோ அப்பொழுது வந்து உன்னை இந்த சாப விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு. இப்போ ரெண்டு விஷயம் புரிஞ்சது. மயில் ரூபத்துல தபஸ் பண்ணினது மயிலாடி, இங்கேயும் அவ மயில் ரூபத்துல. ஆக மொத்தம் அன்னை பார்வதியானவள் அவளுக்கு பிடிச்ச ரூபம் என்ன கேட்டா மயில் நினைக்கிறேன். அவளுடைய ரொம்ப கடும் தவத்திற்கு பிறகு, அதாவது பார்வதியானவள் மயில் ரூபத்தில் தபஸ் செய்கின்ற பொழுது பரமேஸ்வரன் வந்து கற்பகமே கற்பகவல்லி அப்படின்னு அழைத்த பிறகு, அந்த குரல் கேட்ட பிறகு அவளுக்கு சுய உருவம் கிடைச்சு இறைவன்ட்ட வணங்கி, இனிமேல் நான் வந்து கவனச்சிதறல் இல்லாமல் இருக்க பார்க்கிறேன் சுவாமி, நான் வேணும்னு செய்யல, ஆனா அதோடைய அழகு என்னை ஈர்த்து விட்டது அப்படின்னு சொன்னாளாம்.